ஸ்ரீமதே சடகோபாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவரமுனைய நமக. அற்புதமான ஒரு நன்னாள். நாளை ஐப்பசி விஷு புண்ணியகாலம். இன்று சாயங்காலம் துலா ரவி. அப்பேற்பட்ட அந்த ரவி கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்குள் பிரவேசிக்கிற காலம். அதற்கு ஐப்பசி விஷு விஷு புண்ணிய காலம் என்று பெயர். அப்போ ஒரு விஷு புண்ணிய காலம் ஐப்பசி. கார்த்திகை மாதம் மாச பிறப்பு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம். மார்கழி மாத பிறப்பை சடசீதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம். அப்புறம் தை மாத பிறப்புக்கு அயன புண்ணிய காலம்னு பேர். ஒரு விஷு, ஒரு விஷ்ணுபதி, ஒரு சடசீதி, அப்புறம் ஒரு அயனம் தை மாதம். திரும்ப மாசி மாதம் விஷ்ணுபதி, பங்குனி மாதம் சடசீதி, திரும்ப சித்திர மாதம் ஒரு விஷு புண்ணிய காலம். இப்படி விஷு, விஷ்ணுபதி, சடசீதி, அயனம் இப்படி மாற்றி மாற்றி வருது. இந்த 12 மாதங்களுக்குள்ள நமக்கு 2 விஷு 2 அயனம் வருது. அதை நாம் புண்ணிய காலமாக வைத்து கொண்டு தர்ப்பணம் செய்து வருகிறோம். ஆக எல்லா மாத பிறப்புமே பண்ணணும். சில சில சம்பிரதாயங்களில் சில சில குடும்ப வழக்கப்படி நாம் இந்த 2 விஷு 2 அயனம் 12 அமாவாசை கிரகணம் அப்படி ஒத்துன்ருக்கோம். அப்படி பண்ணி கொண்டு வருகிறோம். அப்படி இன்றைய தினம் ஏகாதசி, அற்புதமான ஒரு நன்னாள். இந்த நன்னாளில் ஆச்சாரிய பரம்பரைக்கு ரத்தினகாரமாக விளங்கி வருகிறார்கள். பெரிய பெருமாள் தொடக்கமாக பெரிய ஜீயர் பரியந்தம். அப்பேற்பட்ட அந்த உயர்ந்த ரத்னஹாரம், அந்த ரத்னஹாரத்தில் நடுநாயகமாக சுவாமி எம்பெருமானார் வீற்றிருக்கிறார். ஆக இந்த ரத்னஹாரமானது பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், விஸ்வக்சேனர் என்று தொடங்கி அழகிய மணவாள மாமுனிகள் பரியந்தம் இந்த ரத்னஹாரம் வருகிறது. அப்பேற்பட்ட அந்த மணவாள மாமுனிகளுடைய அவதார நன்னால் ஐப்பசியில் திருமூல நன்னால். அந்த நன்னால திருநாராயணபுரத்தில் மிக வைபவமாக கொண்டாடி வருகிறோம். இன்று செல்வப்பிள்ளை உபயநாச்சிமாரோடே எம்பெருமானாரோடே எழுந்தருளி அந்த அழகிய மணவாள மாமுனிவனுக்கு மங்களாசாசனம் செய்து பெரியார் திருப்பல்லாண்டை தொடங்கி வைத்து பெரியாழ்வார் திருமொழி முதலாயிரம் தொடக்கம் என்று இன்றைய தினத்திலே இன்று மாலை உபயநாச்சிமாரோடே உடையவரோடே செல்வப்பிள்ளை எழுந்தருளி இந்த உற்சவத்தை தொடங்கி வைக்கிறார். அப்போ இந்த உற்சவத்தோட முடிவு மூலத்தன்னைக்கு முடிஞ்சிடுமான்னா முடியலை. இந்த உற்சவம் என்னைக்கு முடியும்னா அதனுடைய மகம் இன்னைக்கு மக நட்சத்திரம், இன்னைக்கு பூர நட்சத்திரம், நாளைக்கு இந்த பூரத்தில் தொடங்கி அஸ்வினியில் தான் முடிகிறது. ஏன்னா ஐப்பசி திருமூலம் முடிஞ்சு மறுநாளைக்கு ஆயி திருநக்ஷத்திரம். ஆயி திருநக்ஷத்திரத்தன்னைக்கு ஆச்சாரிய பாராயணம். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் தாம் உகந்து விரும்பி அந்த ரகசிய சதுஷ்டயங்களுக்கு, அந்த 4 கிரந்தங்களுக்கு, முமுட்சுப்படி, ஸ்ரீவசன பூஷணம், தத்துவத்ரயம், ஆச்சாரஹிருதயம்னு சொல்லக்கூடிய அந்த 4 கிரந்தங்களுக்கு தாமே உவந்து வியாக்கியானம் செய்தருளினார். அப்படி ஆச்சாரிய ஹிருதய மூலத்தை அந்த ஆயி சுவாமி திருநக்ஷத்திரத்தில், ஏன்னா அந்த ஆச்சாரிய ஹிருதயத்தை வைத்து கொண்டுதான் ஜனன்யாச்சாரியரோட சம்பந்தமும் திருநாராயணபுரத்து சம்பந்தமும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு ஏற்பட்டது. அப்போ அந்த மூலம் பூர்வாஷாடம் அன்னைக்கு விஸ்வக்சேனர் திருநக்ஷத்திரம், விஸ்வக்சேனர் திருநக்ஷத்திரம், ஆயி ஜனன்யாச்சாரியார் திருநக்ஷத்திரம். அன்றைய தினம் உபயநாச்சிமாரோடைய உடையவரோடைய செல்வப்பிள்ளை எழுந்தருளி அந்த மணவாள மாமுனிகளை வைத்துக்கொண்டு ஆச்சாரிய ஹிருதய மூலத்தை அத்தியாபகர்கள் பாராயணம் செய்ய அந்த மூலத்துக்கு தகுந்த வியாக்கியானத்தை ஸ்ரீ மணவாள மாமுனிகள் உடையவருடைய அனுகிரகத்தை முன்னிட்டு கொண்டு உடையவருக்கு நேரே அமர்ந்து கொண்டு உபயநாச்சிமாருக்கும் அந்த செல்வப்பிள்ளைக்கும் அந்த வியாக்கியானத்தை அருளி செய்கிறார். அப்போ இதே வியாக்கியானத்தை தான் ஸ்ரீவச்சன பூஷணத்துக்கு சில ஆக்ஷேபங்கள் எழுந்தருள, அந்த ஸ்ரீவச்சன பூஷணத்துக்கு உண்டான ஆக்ஷேபம் என்ன, அதை அந்த பிள்ளை உலகாரியன் ஏன் செய்தார் என்று நம்பெருமாள் அதை விசாரிக்க திருவுள்ளம் கொண்டார். அந்த ஸ்ரீவசன பூஷண விஷய ஆக்ஷேபம் நம்பெருமாள் திருச்செவி வரைக்கும் சென்றது. அழைத்து வாரும் பிள்ளை லோகாச்சாரியன் சொன்ன உடனே அன்று அவர் அனுஷ்டானத்தில் இருந்தார். அவருடைய திருத்தம்பியார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அழகிய மணவாளனுடைய அழைப்பை ஏற்று தாம் சென்றார். அவர் உள்ளே செல்லவும் அந்த ரேவதி மண்டபத்திலிருந்து புறப்பாடு ஆரம்பம். நம்பெருமாள், நாம் இப்போ ஒரு புறப்பாடு கண்டறிகிறோம், இருந்தாலும் பரவாயில்லை, நீ ஸ்ரீவசனபூஷண திவ்ய சாஸ்திரத்தோட அந்த திவ்யமான அர்த்தத்தை எல்லாம் சொல்லும், அதற்கு ஆக்ஷேபம் இருக்குது, எங்கே ஆக்ஷேபம் இருக்குன்னு அடியன் பார்க்குறேன்னு சொன்ன உடனே அப்படி 4 வீதிகளுக்கும் 4 பிரகடனமாக அந்த ஸ்ரீவச்சன பூஷணத்தை ஆதாரமாக வைத்து கொண்டு இப்பேற்பட்ட இந்த வைதிகமான சம்பிரதாயம் பிரபண்ண ஜன கூடஸ்தரான நம்மாழ்வாராலே இந்த சம்பிரதாயமானது வளரப்பெற்றது. அப்பேற்பட்ட அந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தம், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம், எம்பெருமானார் தரிசனம்னு சொல்லக்கூடிய இந்த தரிசனத்துக்கு சேர அந்த ஆச்சாரியனையே நம்மாழ் பிரபண்ண ஜன கூடஸ்தரான நம்மாழ்வாரையே ஆச்சாரியராக கொண்டு அவருடைய ஹிருதயத்திலேருந்து உருவான அந்த திவ்ய சாஸ்திரமான அந்த திவ்ய பிரபந்தத்தை மேற்கோளிட்டு கொண்டு இதிகாச புராணங்கள், உபனிஷத்து வாக்கியங்களை எல்லாம் சேர்த்து கோர்த்து ஒரு ரத்னஹாரமாக அந்த ரத்னஹாரத்தில் நடுநாயகம், இரண்டு பக்கமும் ரெண்டு நாயகம், மேலே ஒரு நாயகமாக 4 ரத்தினங்களை கோர்த்து 4 பிரகடனங்களாக அந்த 4 திருவீதிகளும் நம்பெருமாள் வலம் வருகின்ற காலத்தில் அந்த அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளி செய்து பின்பு ரங்கவிலாஸ் மண்டபத்துக்கு வந்து திருவந்து காப்பு கண்டருளி வளர்த்ததினால் பயன் பெற்றேன்னு சொல்லி நம்பெருமாள் ஆனந்தப்பட அந்த ஆச்சாரிய ஹிருதயம் நமக்கு கிடைச்சிது. அந்த ஆச்சாரிய ஹிருதயத்தை இன்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் செய்தருளி அதை நம்பெருமாள் திருமுன்பே சமர்ப்பித்தாரா தெரியாது, இங்கே செல்வப்பிள்ளையை திருமுன்பே சமர்ப்பிக்கிறார். அது பூர்வாசார நட்சத்திரத்தோட விசேஷம். அப்புறம் உத்தராடம் அப்படி பிரம்மோற்சவம் ஆரம்பிச்சிடும். மாமைகள் உற்சவத்துக்கு மறுதினம் பிரம்மோற்சவம் ஆரம்பித்து அந்த வைபவத்தோடு சேர்ந்து அஸ்வினி அன்று தீர்த்தவாரி கண்டருளி செல்வப்பிள்ளை நேராக நம்ம அழகிய மணவாளன் குடிலுக்கு போகணும், அந்த அழகிய மணவாள ஜீயர் குடிலுக்கு போகணும்னு சொல்லி மணவாள மாமுனிகள் சன்னதிக்கு உபயநாச்சிமாரோடே எம்பெருமானாரோடே எழுந்தருளி முமுட்சுப்படியையும் ஸ்ரீவஜனபூஷணத்தையும் அத்தியாபகர்கள் சேவிக்க மணவாள மாமுனிகள் அதற்கும் வியாக்கியானம் செய்ய அதையும் திருச்செவி சாத்தி அருளி பின்பு திருக்கோயிலுக்கு எழுந்தருளி ராமானுசனுத்தந்தாதி கோஷ்டியோட வீதி புறப்பாடு கண்டருளி பின்பு உள்ளே 10ஆம் பத்து சாத்துமறை திருவாய்மொழி சாத்துமறை யாகசாலையிலே கண்டருளி யாகசாலை பூர்ணாகதி பூர்த்தியாகி அதற்கப்புறம் கும்ப புரோக்ஷணங்கள்லாம் ஆகி அதுக்கப்புறம் துவஜா அவரோகணம். அது வரைக்கும் இந்த உற்சவம் இன்னைக்கு ஆரம்பிக்கிற மணவாள மாமணி உற்சவத்தோட சேர்ந்து நடக்கக்கூடிய உற்சவம். அந்த அஸ்வினி தானான்னு கேட்டால் இல்லை, இதுக்கெல்லாம் ஒரு சிகரம் போலே ஒரு மகுடம் வைத்தார் போலே பிள்ளை லோகாச்சாரியார் உற்சவமும் சேரும். அந்த மணவாள மாமுனிகள் திருமூலத்தன்னைக்கு பிள்ளை லோகாச்சாரியருக்கு திருவாய்மொழி தொடக்கம். மணவாள மாமுனிக்கு முதலாயிரம் முடிந்து திருமொழி தொடங்குற அன்னைக்கு பிள்ளை லோகாச்சாரியருக்கு முதலாயிரம் தொடக்கம். இப்படியாக அந்த லோகாச்சாரியனும் அழகிய மணவாள பிள்ளையும் இருவருமாக சேர்ந்து அந்த உற்சவத்தை நடத்தி அருளி இரண்டு சன்னதிக்கும் மாற்றி மாற்றி போகணும். செல்வப்பிள்ளை உபயநாச்சிமாரை கூட்டுண்டு உடையவரை கூட்டுண்டு பிராட்டி வாரும் ஆச்சாரியரே வாரும்னு சொல்லி திரும்ப இந்த பிள்ளைலோகாச்சாரியர்கிட்டையும் வந்து அப்படியே அந்த ஸ்ரீவச்சனபூஷணம் முமுட்சுப்படி ஆசாகிருதையெல்லாம் கேட்டு கண்டருளி இந்த அஸ்வினி வரைக்கும் திவ்ய பிரபந்த சேவை என்ன, வேதபாராயண சேவை என்ன, ஸ்தோத்திர பாட சேவை என்ன, ரகசிய கிரந்த சேவை என்னன்னு சொல்லி அப்பேற்பட்ட இந்த ஐப்பசி உற்சவம், ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயம் இவை உப்பிலவா நாள்கள் உலகத்தீர்னு சொல்லி நமக்கு ஐப்பசி மாதம்தான் மாசப்பரப்பு. நமக்கு சித்திரை மாதம் மாசப்பரப்பு இல்லை. முத முதல்ல திவ்ய பிரபந்தத்தை ஆரம்பித்து வச்சார்கள் அந்த பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். அப்போ அவர்கள் அவதரித்தது இந்த ஐப்பசி திருமாசம். இந்த ஐப்பசியில் இப்படி அந்த பாசுரம் பண்ணின ஆழ்வார்கள், அந்த ஆழ்வார்களை காட்டிலும் நம்மாழ்வாருக்கு ஏத்தம். அவர் அருளி செய்த பிரபந்தங்கள் பகவத் விஷயம் என்று கொண்டாடப்படுகின்றன. அப்பேற்பட்ட அந்த ஆழ்வார்களை காட்டிலும் அந்த திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் நமக்கு தொகுத்து பகுத்து வகுத்து கொடுத்த நாதமுனிகளுக்கு ஏற்றம். இப்படி அந்த திவ்ய பிரபந்தத்தை தொகுத்து வகுத்து பகுத்து கொடுத்தாலும் அந்த அனுவர்த்தி பிரசன்னாச்சாரியர்களை காட்டிலும் கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர்களுக்கு ஏத்தம். அப்படி கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர்களுக்குள்ளே வெறுமன உபதேசத்தோடு நின்றாம அதுக்கு கிரந்தத்தை அருளி செய்து வேதாந்த கிரந்தத்துக்கு தீபம், சாரம், பாஷ்யம்னு சொல்லி வேதார்த்த சங்கிரகம், கத்தியத்ரயம், கீதா பாஷ்யம்னு சொல்லி இப்படி அந்த வேதாந்த கிரந்தங்களுக்கு பாஷ்யம் அருளி செய்த எம்பெருமானார் தொடக்கமான ஆச்சாரியர்கள் திருக்குருகைப்பிரான் பிள்ளான், நஞ்சீயர், நம்பிள்ளை, பட்டர், வடக்கு திருவீதி பிள்ளை, இப்படி கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர்களுக்குள்ளே கிரந்தம் அருளி செய்தவர்களுக்கு ஒரு தனி ஏற்றம். அதை காட்டிலும் எது சாரதமமான கிரந்தமோ அப்படி அந்த ரகசிய கிரந்தங்களை அருளி செய்த அந்த ஆச்சாரியர்களுக்கு மிக மிக ஏற்றம். அந்த ரகசிய கிரந்தங்களுக்குள்ளே அஷ்டாதச ரகசியத்தையும் ஆச்சாரிய ஹிருதயத்தையும் அருளி செய்த அந்த ஆச்சாரியர்களுக்கு ஏற்றம். அதற்கு மேலாக இந்த பகவத் விஷயத்துக்கு அற்புதமான ஒரு உபன்யாசம், அற்புதமான அந்த பிரமாண சங்கிரகம், அதற்கு மேலாக ரகசிய கிரந்தங்கள் அநேகம் இருப்பின் மிக சுலபமாக பெண்களும் அடியனை போன்ற பேதைகளும் நன்றாக அறிந்து கொள்ளும்படி அப்பேற்பட்ட அந்த முக்கியமான அந்த ரகசியங்களுக்குள்ளே அற்புதமாக மிக எளிமையாக இருக்கக்கூடிய அந்த 4 ரகசியங்களை எடுத்து அந்த ரகசியங்களுக்கு பூப்பறித்தார் போலே ஒரு பெரிய ஒரு சேப்பங்கிழங்க அறுப்பதற்கு பெரிய அருவாளை கொண்டு போக வேண்டாம், விரலாலேயே எடுத்துடலாமா? அதே போல ஒரு பூப்பறித்தார் போலே அற்புதமான வியாக்கியானங்களை செய்தருளிய ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு சம்பிரதாயத்திலே தனிப்பெரும் சிறப்பு, தனிப்பெரும் ஏற்றம். அப்பேற்பட்ட அந்த மணவாள உற்சவத்தில் எல்லோருமாக கலந்து கொண்டு பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை உன்னி சிரத்தாலே தீண்டில் அமாவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன்னு சொல்லியிருக்கு. அதனால ஆழ்வார்களுக்குள்ளே நம்மாழ்வார் பிறந்து மற்றைய ஆழ்வார்களுடைய பிறப்புக்கும் அவர்கள் கிரந்தத்திற்கும் அவர்கள் எம்பெருமான் திருவடி அடைவதற்கும் அவர்கள் வாழ்ச்சி பெறுவதற்கும் நம்மாழ்வார் அவதாரம்தான் துணை புரிந்தது. ஆக இந்த 10 ஆழ்வார்களுக்குள்ளே நம்மாழ்வார் அவதரித்துதான் ஏனைய ஆழ்வார்களை அவர்தம் கிரந்தங்களையும் வாழ்ச்சி பெறும்படி செய்தார். அதே போல நாதமுனிகள் தொடக்கமாக மணவாள மாமுனிகள் பரியந்தம் எம்பெருமானார் அவதரித்து திருமுடி சம்பந்த ஆச்சாரியர்களையும் திருவடி சம்பந்த ஆச்சாரியர்களையும் வாழ்விப்பித்து அவர்தம் கிரந்தங்களையும் பிரகாசம் செய்து அருளி செய்தது எம்பெருமானாருக்கு உண்டான தனிச்சிறப்பு. ஆக நம்மாழ்வார் அவதாரம் செய்யவில்லை என்றால் மற்ற ஆழ்வார்களுடைய அவதாரங்கள் எல்லாம் வியக்தமாக போயிருக்கும், வீணாக போயிருக்கும். அதே போல எம்பெருமானார் அவதாரம் செய்யவில்லை என்றால் இந்த ஆச்சாரியர்களுடைய அவதாரங்கள் எல்லாம் வியக்தமாக போயிருக்கும், பிரயோஜனம் இல்லாமல் போயிருக்கும். அதே போல மணவாள மாமுனிகளுக்கு பிற்பட்ட நமக்கெல்லாம் நாமும் வாழ்ச்சி பெறும்படி, நாமும் வைகுந்த மீட்சி பெறும்படி, அப்படி நமக்கு வைகுந்தத்தில் ஒரு வாழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த பெருமை ஸ்ரீ மணவாள மாமுனிகளையே சாரும். ஆழ்வார் அவதரித்து மற்ற ஆழ்வார்களை உஜ்ஜீவனம் அடையும்படி செய்தார். எம்பெருமானார் அவதரித்து மற்ற ஆச்சாரியர்களை உஜ்ஜீவனம்படி செய்தார். மணவாள மாமுனிகளுக்கு பிற்பட்ட அத்தனை ஆச்சாரியர்கள், மணவாள மாமுனிகளுக்கு வந்த பிற்பட்ட எல்லா ஸ்ரீ வைஷ்ணவர்களும் வாழ்ச்சி பெறும்படி, இவர்களும் நற்கதி அடையும்படி பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை உண்ணி சிரத்தாலே தீண்டில் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். ஆக மணவாள மாமுனிகள் அவதரித்துத்தான் மணவாள மாமுனிகளுக்கு பிற்பட்ட அனைவருக்கும் பேரு, பெரும் பேரு, வீடு பேரு கிடைக்கும்படி அந்த எம்பெருமான் அனுகிரகம் செய்தருளினான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆக இந்த மூன்று பேரும் தான் உத்தாரக ஆச்சாரியர்கள். உத்தாரக ஆச்சாரியர்களுக்குள்ளே ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு மிகப்பெரிய பேரு. ஆழ்வார் திருவாக்கில் எம்பெருமான் திருவாய்மொழியை திருவாரன் விலையிலே கேட்டதாக நம்புள்ள ஈட்டிலே அருளி செய்துள்ளார். அப்படி அந்த திருவாய்மொழி வியாக்கியானத்தை சில சில நிர்வாகங்களை எம்பெருமானார் திருமாலையாண்டான் இடத்தும் சிஷ்யர்களிடத்தும் பகிர்ந்து கொண்டார். ஆனால் அந்த பெரிய பெருமாளே பிரதமாச்சாரியரனே உபயநாச்சிமார்களையும் சேனை முதலியாரையும் ஆழ்வார்களையும் மற்றைய ஆச்சாரியர்களையும் ஆச்சாரிய புருஷர்களையும் அந்த எம்பெருமானாருடைய பீடத்தை அலங்கரித்து வருகின்ற அந்த ஜீயர்களையும் ஸ்ரீவைஷ்ணவர்களையும் பாகவதோத்தமர்களையும் அம்மங்கிமார்களையும் எல்லோரையும் அழைத்து கொண்டு அந்த திருவாய்மொழியை, இந்த பகவத் விஷயத்தை ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருவாக்காலே கேட்டு அருளினான். அப்பேற்பட்ட அந்த பெருமை. ஆக ஆழ்வார்கள், ஆழ்வார்களுக்குள்ளே நம்மாழ்வார் ஏத்தம், ஆச்சாரியர்கள், அந்த ஆச்சாரியர்களுக்குள்ளே அனுவர்த்தி பிரசன்னாச்சாரியர், கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர், அந்த கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர்களுக்குள்ளே கிரந்தம் செய்து உதவி புரிந்தது.
அந்த கிரந்தத்தை பிரகாசிப்பித்து உதவி புரிந்தது. அதற்குள்ளே சாரதமமான இந்த சம்சாரத்தையே, இந்த சம்சாரக்கடலை தாண்டும்படி, இந்த சம்சாரமான துன்பம் அரும்படி செய்த அந்த ரகசிய கிரந்தங்களை அருளி செய்தவர்களுக்கு உண்டான ஏற்றம், அதையெல்லாம் காட்டிலும் சாரதமமான அர்த்தத்தை எடுத்துரைத்த ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு ஸ்ரீ சம்பிரதாயத்தில் அற்புதமான ஏற்றம் சொல்லப்படுகிறது. அதனாலே நாம் எல்லோரும் வாழ்ச்சி பெற நம்மாழ்வாருக்கு தன் திருவடியை காட்டி அருளினான் எம்பெருமான். பூவார் கழல்கள். ஆக ஆழ்வார்களுக்கு பூவார் கழல்கள், ஆச்சாரியர்களுக்கு அந்த நம்மாழ்வார் திருவடி, மணவாள மாமுனிகளுக்கு எம்பெருமானாருக்கு பிற்பட்ட ஆச்சாரியர்களுக்கு அந்த ஸ்ரீராமானுஜம், மணவாள மாமுனிகளுக்கு பிற்பட்ட நமக்கெல்லாம் பொன்னடியாம் செங்கமலம், பொன்னடியாம் செங்கமலம், பொன்னடியாம் செங்கமலம். அப்படி அந்த சம்பிரதாயத்தை பெரியோர்கள் நமக்கு நிர்வகித்து காத்திருக்கிறார்கள். அப்படி நிர்வகித்து அவர்கள் காத்து அருளி செய்த அந்த அர்த்தம் அதை அடியேன் பகிர்ந்துட்டேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.